காலைதோறும் புதியவை. மனரம்மியமான வாழ்க்கை. ஆகஸ்ட் 22. தேனை கண்டுபிடித்தாயானால் மட்டாய் சாப்பிடு, மிதமிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய். நீதிமொழிகள் 25:16. இனிப்புகள் அதிகமாய் உட்கொண்டதினால் வாந்தி பண்ணின அனுபவம் உங்களுக்கு உண்டா? இனிப்பு என்றல்ல, இந்த உலகத்தில் எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும், ஒருவேளை அது தீங்கு விளைவிக்காத நன்மையான விஷயமாக இருந்தால் கூட, அதன் அளவை மீறிவிட்டால் ஆபத்துதான். பரந்து விரிந்து கடலுக்கும் ஆண்டவர் இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று அதற்கு ஒரு எல்லையை குறித்திருக்கிறார். இல்லையென்றால் 3 பங்கு தண்ணீரும் 1 பங்கு நிலப்பரப்பும் கொண்ட இந்த பூமி என்றோ நீரில் மூழ்கியிருக்கும் அல்லவா? உணவு உண்பது, மனிதரோடு பழகுவது, ஏன் ஆவிக்குரிய வாழ்விலும் கூட நமக்கு அளவு என்பது உண்டு. ஒரு நபரிடத்தில் தேவைக்கும் அதிகமான நேரம் செலவிடும்போது அந்த உறவு தவறான உறவாக மாறவும், சில சமயங்களில் தேவையில்லாமல் மனிதரோடு நேரம் செலவிடும்போது நன்றாய் இருந்த உறவு அறுந்து போகவும் கூடும். வீட்டில் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் எந்நேரமும் ஜெபித்து கொண்டே இருந்தால் உணவு எப்படி உண்பது? சொந்த வீட்டை கவனிக்காமல் எந்நேரமும் ஊழியம் என்று வெளியே அலைகிறவர்கள் குடும்பம் எப்படி ரட்சிக்கப்படும்? குடும்பத்துடன் நேரம் செலவழிக்காமல் அதிகமான நேரம் பணத்துக்காக வேலை செய்பவர்களின் குடும்ப உறவு சீர்கெட்டு போய்விடுகிறது. அளவுக்கு அதிகமான பொழுதுபோக்குகள், சினிமா பார்ப்பது, நாவல் படிப்பது, அலைபேசியில் நேரம் செலவிடுவது எல்லாமே உங்களை நிஜமான வாழ்விலிருந்து மாயையான வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். கலைந்து போனவர்கள் சில துளி தேனை ருசித்தால் அவர்கள் கண் தெளிவடையும். அப்படிப்பட்ட தேனையே அளவாய்தான் உண்ண வேண்டும். எந்த காரியத்திலும் மிதமிஞ்சி போகாமல் நாம் ஜாக்கிரதையாக இருப்போமாக. மனரம்மியமான வாழ்க்கையை குறித்து பவுல் எழுதுகிறார். என குறைச்சலினால் நான் இப்படி சொல்கிறதில்லை. ஏனெனில் நான் எந்த நிலைமையிலிருந்தாலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாய் இருக்கவும் பட்டினியாய் இருக்கவும் பரிபூரணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். பிலிப்பியர் 4:11-12. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். 2 கொரிந்தியர் 4:8-10 வரை. ஜெபம். ஆண்டவரே, எல்லா விஷயத்திலும் மன ரம்மியத்தை கற்றுத்தாரும்.
ஆமென்.